அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எஸ்கே. முன்னாடி ஒரு பதிவு போட்டிருப்பேன், சுத்துதே சுத்துதே பூமின்னு. என்னடா இவன் பையா படத்துலேருந்து சுத்துதே சுத்துதே பூமின்னு பாட்டு போடுறான். இப்போ இதுவும் ஒரு பாட்டு தான். சக்கரை என்ன சக்கரை, எறும்புக்கு என்ன அக்கறைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அன்பே ஆருயிரே படத்தில் வந்திருக்கும். என்னடா சக்கரைன்னு பற்றி எது சொல்கிறிய அப்படின்றப்ப இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பூமியில் தப்பான ஒரு விஷயத்த வேகமாக பரப்பி அதை வந்து நம்மளெல்லாம் நம்ப வச்சுருக்காங்க. நம்மளுடைய புத்தி வந்து அதை நம்பிடுச்சுன்றத புத்தி வந்து நம்பி மனசுக்குள்ளே அதை பதிய வச்சிட்டோம். அதனால் வந்து அதை மாற்றணுன்றப்ப வந்து நம்ம கொஞ்சம் புத்தி மூலம் கொஞ்சம் யோசிக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த நீரிழிவு நோய்க்கு வந்து நிறைய பேர் மாத்திரை எடுத்துன்னு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த பாட்டு பண்ணல, சக்கரை இனிக்குது சக்கரை, எறும்புக்கு என்னடி அக்கறைன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் ஒரு கான்செப்ட் பாருங்களேன். நம்ம மனுஷன் அவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்ருப்போமான்னு தெரியல, ஆனால் இவ்வளோண்டு சின்ன ஜீவனு அவ்வளோ ஸ்வீட் எதுவுமே அவங்க வீட்டில் சேர்த்து வச்சு அவ்வளோ அது பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அதிகமான ஸ்வீட் வந்து எறும்பு தான் சாப்பிட்ருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது இது வரைக்கும் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு நீரிழிவு நோய்க்கோசம் வந்து எனக்கு வந்து மாத்திரை கொடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டது கிடையாது. எறும்போட அதிகபட்சமான உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நம்மளுடைய எலும்பு அதிகமாக சாப்பிடும். அப்புறம் வந்து இறைச்சி வந்து ஏதாச்சும் மீன் இறைச்சி, அதுக்கடுத்து பார்த்தா சர்க்கரை அதிகமாக சாப்பிடும். ஓகேங்களா? அப்போ கடவுள் ஏன் நம்மளுக்கு நம்ம நாக்குக்கு வந்து 6 சுவையை கொடுத்தாரு? ஓகேங்களா? அப்போ 6 சுவையை கொடுத்த நம்ம இப்போ பரம்பிரம்மன் இந்த கடவுளுக்கு வந்து தெரியாதா இனிப்பும் ஒரு சுவைன்னு சொல்லிட்டு? அப்போ நம்ம நாக்குக்கு 6 சுவை தேவைப்படுது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, என் நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் இருக்கிற பாதி பேர் பார்த்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோயினால் வந்து சர்க்கரை சாப்பிட்றதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சர்க்கரைன்றப்ப நல்ல சர்க்கரை கெட்ட சர்க்கரைன்னு வந்து ஒரு கம்ப்யூட்டருக்கு வந்து தெரியுமான்னு எனக்கு தெரியல. நம்ம சாப்பிட்ற அனைத்து உணவுமே வந்து சர்க்கரையாக தான் வந்து கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புக்கு ஸ்ட்ரென்த் ஆகும். அதில் வந்து கெட்ட சர்க்கரைன்றது வந்து எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, நம்ம வந்து பசிக்காமல் நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு உணவும் வந்து அது வந்து எல்லாமே கெட்ட சர்க்கரையாக தான் நம்ம உடம்புல இதுவாகும். இங்கே ஒரே ஒரு லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீரிழிவு நோய்க்கு வந்து நிறைய பேர் வந்து மாத்திரை போட்டுருப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் தான் அவங்களுடைய புக்கில் எழுதப்பட்ட சில விஷயங்கள் தான் வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரையும், அதேமாதிரி காலையில், மத்தியானம், நைட்டு. இப்போ நம்மளோட கான்செப்ட் என்னென்னா வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, நம்மளோட அதிகபட்சமான ஸ்வீட் சாப்பிட்றது வந்து சின்ன எறும்பு. அது நம்மளுடைய உடம்போட வெயிட்டை கன்சிடர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அது ட்ரில்லியன் கணக்கான எறும்பு சேர்ந்தால் தான் நம்ம ஒரு ஆள். ஓகேங்களா? நம்ம ஒரு ஆள், அது அவ்வளோ எறும்பு, அவ்வளோ சக்கரை சாப்பிட்றது அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்ம அது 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 சாப்பிட்ற கொஞ்சம் அளவு சாப்பிட்றதுக்கே பயப்பட ஆரம்பிக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசிச்சு நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் உங்கள் உடம்புக்கு வந்து எதுவுமே சர்க்கரைன்றது வந்து தோன்றவே தோன்றாது. ரெண்டாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிகளுடைய வாழ்க்கை முறைகளை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் வந்து ஒரு 6 மணிக்குள்ள சூரியனுக்கு முன்னாடியே சாப்பிட்ருவாங்க. அந்த காலையில் சூரியன் உதித்தப்ப தான். இந்த இரவு ஆனவொடனே வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்போ அதிகமாக இந்த நைட்டில் தான் அதிகமான உணவு சாப்பிட்றதுனால தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. நான் வந்து ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டிருப்போம். வந்து பிஹெச் வேல்யூன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மனிதனுடைய வால் கிளாக், பயோ வால் கிளாக் சொல்லிட்டு. ஏன்னா நம்ம அந்த இயற்கை எப்படி 24 மணி நேரத்தை பிரிச்சுக்குதோ அதுமாதிரி நம்ம உடம்புக்கு வந்து 2-2 மணி நேரத்துக்கு வந்து ஒவ்வொரு உறுப்பு வந்து தன்னைத்தானே சரி பண்ணுறதுக்கான சில வழிமுறைகள் வந்து அது பண்ணுது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நைட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம முக்கியமான உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதோட துணை உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட குழந்தை உறுப்புகள்னு சொல்லுவாங்க. இது வந்து அது 12 உறுப்புகள். இந்த பிஹெச் வேல்யூன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீரிழிவு நோய்க்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு 5 to 10 years மாத்திரை போட்டுனே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்களுக்கு முட்டி 2 முட்டியும் தேய்மானம் ஆகிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு எக்ஸசைஸ்னால் செஞ்சிருக்க மாட்டாங்க, ஆனால் முட்டி தேய்மானம் ஆகிடும். அந்த நீரிழிவு நோய் வரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவங்க நடக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ராஜா மாரி நடந்திருப்பாங்க. ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட் மாரி நடப்பாங்க. என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ஃபிட்னஸ் வந்து இந்த உள்ளுக்குள்ள இந்த பிஹெச் வேல்யூ சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிஹெச் வேல்யூ எப்படின்னா நம்ம உடம்பு வந்து ரத்தத்தின் வேல்யூ வந்து 7.35 இருக்கணும். ஓகேங்களா? நம்ம சாப்பிட்ற உணவில் 7.35 இருக்கான்னு வந்து யாராலும் வந்து டிசைட் பண்ண முடியாது. ஆனால் என்னென்னா நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலும் நம்ம உதடு மூடி சாப்பாடு வாயில் போட்டு உதடு மூடி உமிழ்நீரோடு சாப்பிட்றப்ப நம்ம உமிழ்நீரோட பிஹெச் வேல்யூ வந்து அபோவ் 7.5 இருக்குது. இப்போ இதோடு சேர்ந்து சாப்பிட்றப்ப நீங்கள் தண்ணியாக இருந்தாலும் சரி உணவாக இருந்தாலும் சரி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பிஹெச் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த உணவில் பிஹெச் வேல்யூ கம்மி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கடுத்து லோயஸ்ட் பிஹெச் வேல்யூ வந்து கூல்ட்ரிங்க்ஸ், எந்த கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் வந்து 2 பாயிண்ட் சம்திங் தான் பிஹெச் வேல்யூ. அதுமாதிரி மாத்திரை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? சரி, ஒரு 3 வச்சுங்க. இப்போ நம்ம உடம்புல 7.35 பிஹெச் வேல்யூ கம்மியாகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டிசீஸ் வர ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா 7.35க்கு நம்ம மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணலன்னா என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் ஒரு 3 நான் சொல்வேன் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க 2 பாயிண்ட் சம்திங் பிஹெச் வேல்யூ அது சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு வந்து 2.5 பிஹெச் வேல்யூ அந்த ரத்தத்தை போய் கலந்துச்சுன்னா நீங்கள் உயிர் வாழ்றது ரொம்ப கஷ்டம். அப்படின்னா பண்ண நம்ம உடம்பு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெளியே இருக்க உறுப்பை மட்டும் பார்க்காதீங்க, உள்ளுக்குள்ள வந்து ராஜ உறுப்புகள் ஒரு 12 உறுப்புகள் இருக்குது. அதுதான் 12 into 2ன்ற 24 ஹவர்ஸோட கான்செப்ட்டு. இந்த 12 அந்த 12 உறுப்பு தான் நீங்கள் அனுப்புகிற லோயஸ்ட் பிஹெச் வேல்யூ உள்ள மதிப்பை அது என்ன பண்ணுன்னா, இந்த முட்டி சொல்ல முடியாது, முட்டி இந்த கண் இதெல்லாம் வந்து ஏன் பார்த்தீங்கன்னா கல்லீரல் அவ்வளோ கஷ்டப்பட்டு அது அந்த பிஹெச் வேல்யூ மாற்றத்துக்கோசம் அந்த மிச்ச உறுப்புகளிலிருந்து சத்துக்களை அதிகமாக அந்த முட்டியில் தான் அதிகமாக தேய்மானமும் அது கல்லீரல் பாதிக்கிறதுனால வந்து கண் கண்டிப்பாக பாதிக்கும். ரெண்டாவது ஓகேங்களா? இப்போ இந்த பாதிப்பால் தான் வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த மாத்திரை நீங்கள் கண்டினியூ எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி 4448 வியாதிக்கு நீங்கள் கண்டினியூ 5 வருஷம் 10 வருஷம் நீங்கள் மாத்திரை போட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸாக காட்டும். அப்போ நம்ம பண்ண வேண்டிய விஷயம் வந்து பிஹெச் வேல்யூ அதிகமாக உள்ள உணவுகள், நீர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் யார் வந்து நல்லா இந்த கேன் தண்ணி குடிக்கிறீங்களோ அவங்க எல்லாமே நல்ல பிஹெச் வேல்யூ சிறப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க. பிலோ 7 கிலோ தான் பிஹெச் வேல்யூ. மழை நீரை சாப்பிடுங்க. எப்படின்னா மழை பெய்யறப்போ ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கடுத்து மழை நீரை சேமித்து அந்த தண்ணி நீங்கள் குடிங்க. உங்கள் கல்லீரல் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆகும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம மழைநீரில் வந்து 8 அபவ் பிஹெச் வேல்யூ இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி நீங்கள் எந்த தண்ணி வேணால் யூஸ் பண்ணுங்க. அந்த தண்ணி எப்படின்னா ரெண்டு விதமாக யூஸ் பண்ணுங்கள். ஒன்று பானையில் யூஸ் பண்ணுங்கள், இல்லை செப்பு பாத்திரத்தில் யூஸ் பண்ணுங்கள். உடம்பு குளிச்சா உள்ளவங்க செப்பு பாத்திரம், செம்பு பாத்திரம் தண்ணி குடிங்க. நல்லா சூடாக இருக்கும், பானை தண்ணி குடிங்க. இப்போ வந்து தண்ணியில் வந்து பிஹெச் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். இப்போ உணவில் பிஹெச் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுன்றப்ப வந்து இயற்கை உணவு நிறைய சாப்பிடுங்க. இயற்கை உணவுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம், இதெல்லாம் வந்து பிஹெச் வேல்யூ அதிகம். இது சாப்பிட்றப்ப நல்லா மென்று உமிழ்நீரோடு சாப்பிட்றப்ப உங்கள் உடம்புல வந்து எந்த விதமான வியாதிகள் இருந்திருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செஞ்சிடும். நான் சொன்ன மாதிரி நம்ம எறும்பு சின்ன குழந்தை அதுவே வந்து சர்க்கரையை பார்த்து பயப்படவே இல்லை. நம்ம இவ்வளோ பெரிய மனுஷங்க அதை பார்த்து பயந்துன்னு இருக்கோம். சர்க்கரை சாப்பிட வேணான்னு சொல்ல, சாப்பிடுங்க. ஆனால் வந்து எதுமாரியான சர்க்கரை சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா பனவெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து ஸ்வீட் சம்மந்தமான ஃப்ரூட்ஸுகள், பலாப்பழம், அதுமாரி பழத்தில் வந்து வாழைப்பழத்தில் நிறைய ஸ்வீட்ஸ் கொஞ்சம் இருக்கும். இதுமாரி பழம் சாப்பிடுங்க. இதேமாரி ஸ்வீட்டு சாப்பிடவே கூடாதுன்னா வெள்ளை சக்கரை சாப்பிடாதீங்க. இந்த பேக்கரியில் இருக்கிற எந்த விதமான ஸ்வீட்ஸ் இருந்தாலும் அது எல்லாமே வந்து கெமிக்கல் தான். அதுமாரி ஸ்வீட்ஸுகள் தான் நம்ம உடம்பு வந்து கெடுதல் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எப்படியாப்பட்ட வியாதி, அந்த 4448 வியாதி எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து பசிச்சா சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க. சாப்பிட்றப்ப எந்த ஒரு கவனத்தையும் வைக்காமல், டிவி பார்க்காம, செல்ஃபோன் இது பண்ணாமல் சாப்பிடுங்க. தண்ணி வந்து உறிஞ்சி குடிங்க. தூங்குறப்ப வெளிக்காற்று உள்ளே வர மாதிரி பார்த்துங்க. நல்லா தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தினமும் மனிதனை பிறந்த நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சென்னையில் வரவங்க வந்து உள்ள ஒரு 5000 ஸ்டெப்பாச்சும் நடங்க. நடக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பு நீங்கள் சாப்பிட்ற உணவுக்கும் உங்களை அடுத்து வர 10-15 வருஷத்துக்கு நல்லா ஃபிட்னஸாகவும் வச்சுருக்கோம். இதுதான் வந்து சர்க்கரை இனிக்குது சர்க்கரை, அதுக்கு என்னடா அக்கறை சொல்லிட்டு அந்த பாட்டு காமெடியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே நல்லா லாஜிக்காக யோசிச்சு பாருங்கள், அதுதான் உண்மை. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம உண்மையை நோக்கி போகிறோமோ உண்மை வந்து பொறுமையாக நடக்க தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமை இருக்குதோ அதான் உங்களோட அனுபவம். பொய் எப்படி இப்போ ரீல்ஸ் எப்படி ஒரு இந்த ஒரு 2 செகண்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரீல்ஸ் வந்து கவர் பண்ணி அதில் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கிட்டோம். ஆனால் அதன் மூலம் வர கர்மாக்கள் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் மறை நீரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் மறை நீர் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த பஞ்சபூதம் அஞ்சித்தியம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக பயன்படுத்துகிறீங்களோ உங்கள் வாழ்க்கை வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். உங்களோட வாழ்க்கையே வந்து எப்படின்னா ஒரு குட் எக்ஸாம்பிள். இந்த இயற்கைக்கு வந்து நம்ம வந்து எப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு 11 பேரை இந்தியாவிலேருந்து ஒரு 140 கோடி மக்களை 11 பேரை செலக்ட் பண்ணி கிரவுண்டில் நிற்க வைக்கிறாங்களோ, அதுமாதிரி இயற்கை வந்து இயற்கை உணர்ந்தால் மட்டும்தான் அந்த பூமியில் நிற்க வைக்கும். அதனால் இயற்கையோடு வாழலாம், இயற்கையை உணருங்க. சும்மா டெக்னாலஜி நம்பினு இருந்து 5G 6G 7G நம்ம நினச்சிருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான வியாதிகளும் எல்லா விதமான கெட்ட காரியங்களும் நம்மளை நோக்கி வரும். அதேமாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான கோலை நம்ம எளிய முறையில் நமக்கு அதை இது பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இந்த வியாதிகளை பார்த்து பயப்படாமல் தைரியமாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பயப்படுறீங்களோ நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய வந்து யூரின் வரும். யூரின் அதிகமாக வர ஆரம்பித்தா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ரொம்ப பயந்தாங்கோலின்னு சொல்லிக்கலாம். நான் வெளியே வந்து பேசுகிறப்ப நான் தைரியமான ஆள், நீங்கள் இன்னும் கெத்தாக பண்ணலாம். ஆனால் நான் சேலஞ்சாக சொல்கிறேன், யார் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக யூரின் போகிறாங்களோ அவங்க வந்து பயம் உள்ள மனிதர்கள் தான். அவங்க தைரியமாக ஒன்றா அவங்க தன்னைத்தானே நான் சொன்ன சுத்திதே சுத்திதே பூமியில் சொன்ன மாதிரி நீங்கள் ரைட் உங்களை நீங்களே சுற்றுறப்ப சொல்லுங்கள், நான் தைரியமானவன் தைரியமானவள் சொல்லி ஒரு 21 முறை சொல்லுங்கள். சுற்றுறப்ப சொல்லுங்கள். அதுமாரி உங்கள் மனக்கண்ணால் தைரியமாக நீங்கள் இருந்த சூழலை நினச்சி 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 பாருங்கள். இது வந்து தைரியத்துக்கு மட்டும் இல்லை, தூக்கம் வராதவங்களும் அதேமாரி நினச்சி தூங்கணுன்னா நல்லா தூக்கம் வரும். இதுதான் வந்து இந்த பதிவுடைய சாராம்சம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி.